Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கிறது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்துல எட்டாம் வசனத்தை வைக்க விரும்புகிறேன். Second Samuel chapter one verse eight. அப்பொழுது அவர், நீ யார் என்று என்னை கேட்டார். நான் அமலேக்கியன் என்று சொன்னேன். நீ யார் என்று கேட்டார். நான் அமலேக்கியன் என்று சொன்னேன். இந்த அமலேக்கியன் தான் சவுலை கொன்று போட்டான். யோசிச்சு பாருங்களேன். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்துல அமலேக்கியர்களை சங்காரம் பண்ணும்படிக்கு சவுலுக்கு சொன்னார். ஆனா அந்த இடத்துல சாபத்தீடானதை கொழுத்ததை எடுத்துக்கிட்டான். ஒரேடியா எல்லாத்தையும் சங்காரம் பண்ணியிருந்தானா இன்னைக்கு இந்த அமலேக்கியன் எழும்பியிருப்பானா? சில நேரங்கள்ல சில பிரச்சனைகளுக்கு உடனே முடிவு கட்டி சரிப்படுத்திருங்க. சில சத்துருக்களை முறியடித்து நிர்மூலமாக்கிருங்க. ஆண்டவர் உங்களை நம்பி சில காரியங்களை கொடுத்தாருன்னா முடிச்சிருங்க. சில தீமைகளுக்கெல்லாம் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தாலே முற்றுப்புள்ளி வைத்து முடிச்சிருங்க. அந்த தீமைகள் இனி தொடக்கூடாது, தொடரக்கூடாது. அது கோர்ட்டு கேஸா இருக்கலாம், அது வீட்டு காரியமா இருக்கலாம், குடும்பத்துல இருக்கிற பிரிக்கிற பாக பிரிவினைகளா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் சரி, திரும்ப இந்த பிரச்சனை தொடரக்கூடாது. திரும்ப இந்த போராட்டம் தொட தொடரக்கூடாது. இனி தீமை தொட தொடரக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் அதை செய்யும்படிக்கு தேவன் பேசுகிறார். பார்த்து கொண்டிருக்கிற அக்கா, அண்ணா, அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி, எந்த சத்துரு உங்களை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறான்? அன்னைக்கு நீ அமலேக்கியனை விட்டு விட்டாய் சவுல், இன்றைக்கு அந்த அமலேக்கியன் கையிலே கொல்லப்படுகிற நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டாய் சவுல். விட்டாய், அவன் உள்ளே நுழைந்து விட்டான். சித்தமில்லாத யாரையும் விட்டுறாதீங்க. தேவனுக்கு சித்தமில்லாத ஒன்று நம்ம வாழ்க்கையில குடும்பத்துல நுழையவே கூடாது. சொல்லும்போது பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். என் இயேசப்பாவுடைய வல்லமுள்ள கரம் தொடுகிறதை காண்கிறேன். தோல்வியோடு நம்ம வாழ்க்கையை முடிக்காதபடிக்கு ஜெயத்தோடு முடிக்க கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஹல்லேலூயா. பேசிக்கொண்டிருக்கிறவர் கர்த்தர். Thank you Lord. இர்ரெகுலரா இருக்கிற தங்கச்சி, உங்களுடைய சைக்கிளிங் இர்ரெகுலரா இருக்கு. உங்களுடைய பலவீனத்தை கர்த்தர் மாற்றி போடுகிறார், தொட்டு சுகமாக்குகிறார். கர்ப்பத்தின் கனிக்கை ஜெபிக்கிற மகளுக்கு ஒரு கர்ப்பத்தின் கனி உண்டாகும். இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடக்கிறதை பார்க்கிறேன். இன்னைக்கு நான் டெஸ்ட் எடுக்க போறேன், ஒரு மிராக்கிள் நடக்கணும்னு சொல்றீங்க. கன்ஃபார்மா கர்த்தர் ஒரு மிராக்கிளை செய்ய வல்லவரா இருக்கிறார். தடைகள் உடைகிறது. யாருடைய குடும்பத்துல ஆக்சிடென்ட் ஆகி ஒரு விதமான பலவீனத்தோடு படுத்திருக்கிறீங்களோ, கர்த்தர் உங்களுக்கு தொட்டு பலன் கொடுக்கிறார். மறுபடியும் எழுந்து நடப்பாய், மான்கால்களை போல நடந்து உயர்தலங்களில் உங்களை ஏறி இருக்க செய்வார். பரலோகம் திறந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன்.
ஆண்டவருடைய கரம் தொடுகிறது. எனக்கு வேலையில பயங்கர பிரச்சனையா இருக்கு ஐயா, என்ன பண்ணனே தெரியல, வேலை போயிடுமோங்கிற பயம் இருக்குன்னு சொல்றீங்க. என் தேவாவியானவர் சொல்கிறார், உங்க வேலையில் ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்கப்படுவது மாத்திரம் அல்ல, வரக்கூடிய நாட்களில் ஒரு பெரிய கதவு உங்களுக்கு திறக்கும். பொருத்தனையோட ஜெபிங்கள். இயேசு நாமத்தில் கண்கள் அற்புதங்களை காணட்டும். Take this prophetic word. இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற பரிசை நிச்சயம் காண்பீர்கள். வியாதி நீங்குது, பலன் உண்டாவதாக. Take this prophetic word. Amen, amen, amen. God bless you.